என் பிதா திராட்சை தோட்டக்காரர். அப்போது இதில் பார்த்தீங்கன்னா, இதில் ஐக்கியம், ஃபெல்லோஷிப். நீங்கள் யோவான் 17ஆம் அதிகாரம் முழுதும் பார்த்தீங்கன்னா, அதில் பிதாவே நாம் ஒன்றாய் இருப்பது போல இவர் எல்லாரும் எப்படி இருக்கணும்? ஒன்றாய் இருக்கணும். ஆண்டவருடைய ஜெபம் அதுதான். அதான் சொல்லுவாங்க ப்ரீஸ்ட்லி ப்ரேயர்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஒரு பிரதான ஆசாரியன் எப்படி மக்களுக்காக ஜெபிப்பது போல ஆண்டவர் நமக்காக ஜெபிக்கிறார். எதுக்கு? அன்பின் அடிப்படை. ஆண்டவரே இவங்க எப்படி இருக்கணும்? பிதாவே நம்மை போல ஒன்றாய் இருக்க வேண்டும். நம்மை போல பிதா குமாரன் ஆவிய ஒன்றாய் இருந்தது போல நம்ம எப்படி இருக்கணும்? ஒன்றாக இருக்கணும். சண்டை போடக்கூடாது. புரியுதா? நீ பெருசா நான் பெருசா, பேதமை, நீ படிச்சிருக்க நான் படிக்கலை, கிடையவே கிடையாது. நம்மளை யார்? ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்றாக இருக்க வேண்டும். யூனிட்டி, அதான் கம்யூனிட்டி ஆஃப் லவ்னு போட்டிருக்கு. அப்படிதானே? அன்பின் ஐக்கியத்தான் முக்கியம். புரியுதா? அதனால் பிதா குமார் பரிசுத்த ஆவியானவர் ஒன்றாக இருந்து போல நாம் என்ன செய்யணும்? ஒன்றாக இருந்து இணைந்து நாம் வாழ வேண்டும். பிரிவினையில் இருக்கவே கூடாது. நாம் யார்? ஆண்டவருடைய பிள்ளைகள். சரியா? அதனால் எப்படி பிதா குமார் பரிசுத்த ஆவியானவர் இருந்து செயல்படுத்து போல நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவருக்காக ஒற்றுமையோடு கூட வாழ பழகிக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு.